எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. இந்த முருங்கை மரம் பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு. இந்த ட்ரம்மு வந்து உடஞ்சி போச்சுங்க. இந்த மழைக்கோசம் பார்த்து வச்சுருந்தா நிறைய மண்ணெல்லாம் போய் அந்த சைடு ரொம்ப வேஸ்ட் ஆகி போச்சு. இப்போ இன்றைக்கி அதனால இதெல்லாம் மாற்றி வைக்கலான்னு சொல்லிட்டு எடுக்கிறேங்க. இது ரொம்ப காலமாக இருக்குது. நானும் அப்பப்போ அந்த சைடில் இருந்து எடுத்து மாற்றி வச்சேன். இப்போ இந்த சைடு இந்த மாதிரி இருக்குது. அதனால் அது முழுசும் எடுத்துட்டு மாற்றிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி இது ரெடி பண்ணுறேங்க. இப்போதான் சமயத்தில் ஒரு காய் காய்ச்சின்னு வீடியோ போட்டிருப்பேன், பெருசாக பெரிய காயாக காய்ச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ அந்த மழைக்கு அதுக்கும் ரொம்ப செடி ரொம்ப இதுவாகி போச்சு மரம். இதை எடுத்துட்டு வேற மரம் வைக்க, வேற தொட்டியில் வைக்க போகிறேன். பாருங்க எப்படி ஆயிருக்கு பாருங்க. இந்த மாதிரி கலரில் வச்சாவே இந்த மாதிரி ஆயிடுதுங்க. இந்த மாதிரி பிளாக்ல வச்சா அந்த மாதிரி ஆக மாட்டேங்குது. இந்த வாழை மரம் இருக்க தொட்டியும் இந்த கலர் தான் வெடிச்சு போச்சு. ஒரு மல்லிகைப்பூ செடி வச்சிருந்தேன், அதுவும் அப்படிதான் வெடிச்சுது. இப்போ இதுவும் இந்த மாதிரி இருக்கு பாருங்க. பாருங்க மரம் எப்படி இருக்கு பாருங்க. இப்போ இதெல்லாம் எடுத்துட்டு இந்த அடிப்பாக்கத்தை வெட்டிடணுங்க. இந்த வெட்டிட்டு இதை வெட்டி எடுத்துட்டு இதுக்கு மேலே இருக்க குச்சை வைக்கணும். எல்லாம் தேவையில்லை. இப்போ நம்ம இதை எப்படியே நட்டு வச்சிட்டோம்னா வந்துடும். இந்த தொட்டியில தான் அந்த முருங்கை மரத்தை வைக்க போகிறேங்க. இந்த தொட்டி வந்து இன்றைக்கி போய் வாங்கிட்டு வந்தேன். வச்சிருந்ததெல்லாம் ப்ளூ கலரில் வச்சிருந்த தொட்டியெல்லாம் இந்த மாதிரி பிஞ்சு தாங்க போயிடுச்சு. அதனால இப்போ வந்து இந்த பிளாக் வாங்க ஆரம்பிச்சிருக்கேன். பிளாக் வந்து ரொம்ப நாளைக்கு நமக்கு உழைக்குது. இது 350 ரூபா தான். எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. இதில் தான் வைக்க போகிறேன். இப்போ அது தண்ணி வாட்டத்துக்கு நம்ம இந்த சிரட்டையை வச்சுட்டோம்னா அது பாட்டில் நிற்குங்க. இதுக்கு தான் இப்போ ஓடு வச்சுக்கிட்டு இருந்தேன். ஓடு இப்போ கிடைக்க மாட்டேங்குது. நம்ம எங்கே போய் வீட்டில் இருந்துட்டு எங்கே போய் பார்க்கறதுன்னு சொல்லிட்டு இப்போ இந்த சிரட்டையை வச்சு கவர் பண்ணிடுறது.
இந்த ரெண்டு தாங்க ஓப்பனில் இருக்குது. இதை வந்து நமக்கு அவ்வளோ ஒன்றும் பாதிக்காது, அப்படியே கீழே இறங்கிடும். இப்போ இந்த மண்ணள்ளி போட்டு பண்ணுவோம். இது வந்து வெள்ளை சங்குப்பூங்க, நிறைய இருக்குது. அங்கே ஒரு ப்ளூ வச்சுருக்கேன், விதையும் இருக்குது. அதனால இது தேவையில்லைன்னு எடுத்துட்டேன். இப்போ இது அடி வாட்டத்தில் வந்து நம்ம வெறும் இது தான் வச்சுருக்கோம். இது வச்சாலும் தண்ணி நல்லா ஃபில்டர் ஆகும். நம்ம வேஸ்ட்டாக தான் தூக்கி தூர போடுறோம். இது மரம் தானே, இது செட் ஆகும் இதுக்கு. இப்போ அந்த மரத்தை வந்து நம்ம இதில் நட்டு வைக்கலாங்க. அது இருந்தது கொஞ்சம் தான் நான் கட் பண்ணியிருக்கேன். இந்த வேப்ப புண்ணாக்கு எப்படி இருக்கு பாருங்க. இதில் வந்து வேப்ப புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு எல்லாமே கலந்ததுங்க. எப்படி இருக்கு பாருங்க. இதையும் கொஞ்சம் மேலே போடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது அர்ஜுன் கார்டன். நன்றி, வணக்கம்.